அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பயாலஜியில் எப்படி சென்டம் வாங்கணும். ஸோ சென்டம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக கஷ்டமாக அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பயாலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி மார்க்குக்கு டெஸ்ட் எழுதுவோம். ஸோ இது பயாலஜி படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ செவன்ட்டி மார்க்கு டெஸ்ட் எழுதுவோம். தேர்ட்டி ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா bio botany, thirty five mark வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயோசாலஜி. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக எயிட் ஒன் மார்க் வரும். ஸோ எயிட் ஒன் மார்க் வரும், ஃபோர் டூ மார்க் வரும், த்ரீ த்ரீ மார்க் வரும், டூ ஃபைவ் மார்க் வரும். ஸோ இதில் நம்ம எழுத வேண்டிய பார்ட், இப்போ நம்ம இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த வீடியோவுடைய சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒவ்வொரு டேவை பற்றி ப பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது. ஸோ லெவன்த்து பயாலஜியில் சென்டம் எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான். ஸோ என்னுடைய வீடியோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வருதுன்னா அந்த ஃபைவ் மினிட்ஸ் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ரெகுலராக அந்த டேஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி டே ஒன் அப்படின்னா டோட்டலாக நான் டுவெல் கொஷின்ஸ் தான் இதில் கொடுத்துருப்பேன். அந்த டுவெல்லையும் செவன் ஒன் மார்க் இருக்கும். ஸோ ஏன்னா நமக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா எயிட் ஒன் மார்க் இருக்குன்னு சொன்னேன். அந்த எயிட் ஒன் மார்க்கில் ஸோ அந்த எயிட் ஒன் மார்க்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோர் ஒன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புக் பேக் வரும். அப்போ ஃபோர் ஒன் மார்க் எங்கே வரும் அப்படின்னா இன்டீரியர் வந்துடும். ஏன்னா நமக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் டோட்டலாக ஃபிஃப்டீன் லெசன் இருக்குது. அதில் number of one mark questions வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும். அப்போ ஃபோர் கொஷின் நமக்கு இன்டீரியர் வரும். அப்போ அந்த four one mark question interior attend பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக அந்த சென்டம் கிட்ட வந்துடலாம். That mean thirty five out of thirty five கிட்ட வந்துடலாம். ஸோ அப்போ அந்த ஃபோர் ஒன் மார்க் இன்டீரியர் வருது இல்லையா, அதுக்கான ஒர்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி இந்த செவன் ஒன் மார்க்கு. ஸோ இது ஒன்று ரெகுலராக பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ நான் டோட்டலாக ஒரு நாளைக்கு டுவெல் கொஷின் தரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டுவெல் கொஷினில் அந்த டுவெல் கொஷினில் செவன் ஒன் மார்க் டெய்லி கொடுத்துட்றேன். அதில் இது இன்டீரியர் அட்டன் பண்ணுறதுக்காக. அப்போ பேலன்ஸ் ஃபைவ் கொஷினில் டூ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டூ கொஷின், த்ரீ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கொஷின், ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். அப்போ இந்த two mark two question, three mark two question, one mark five mark ஒரு கொஷின் கொடுக்குறோம் இல்லையா, ஃபைவ் மார்க் ஒரு கொஷின்னு. ஸோ இது என்ன அப்படின்னாக்கா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஸோ இது நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வீடியோஸை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்க்குறீங்க, பார்த்துட்டு நான் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறேனோ டே வைஸ் வந்து பண்ணாக்கா அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரீங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பண்ணாக்கா செப்டம்பர் டுவெண்ட்டி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். டெய்லி நமக்கு என்ன எக்ஸாம் இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து பண்ணால் ஒரு forty five minutes one mark பார்க்குறதுக்கு ஒரு ஒன் மார்க்குக்கு ஒரு ஒரு ஒன் மினிட் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ செவன் ஒன் மார்க்குக்கு டோட்டல் டோட்டலாக சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ். அப்போ ஒரு டூ மார்க் படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதிகபட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு டூ மார்க்குக்கு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துப்போம். த்ரீ மார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு த்ரீ மார்க் படிக்கிறதுக்கு ஒரு fifteen minutes, fifteen plus fifteen thirty minutes. Ten மார்க்குக்கு ஒரு டென் மினிட்ஸ் சொன்னேன். அப்போ இது வரைக்கும் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்துருச்சு. ஸோ அடுத்து ஃபைவ் மார்க் படிக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுப்போம். ஸோ அப்போ டோட்டலாக வந்து பண்ணாக்கா ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் அதிகபட்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது. ரொம்ப வேகமாக படிக்கிறவங்களா இருந்தால், ஈ ஈஸியாக மெமரி ஆகிறவங்களா இருந்தால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதும். கொஞ்சம் ஸ்லோவாக மெமரி ஆகிறவங்களா இருந்தால் ஒரு ஒன் ஹவர் போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒன் ஹவர் இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோஸோடைய எண்டில் that mean அந்த எத்தனை டே போடுறோமோ ஒரு நியர்லி வந்து பண்ணாக்கா ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் நான் உங்களுக்கு போடுறேன் பப்ளிக் எக்ஸாமுக்கு முன்னாடி அப்படின்னா அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ் ஒரு நாளைக்கு பயோசுவாலஜி போடுவேன், ஒரு நாளைக்கு பயோ பாட்னி போடுவேன். ஸோ அப்போ மாற்றி மாற்றி போடும்போது நம்ம பயோ பாட்னிலையும் நீங்கள் சென்டம் எடு பயாலஜியில் ஈஸியாக நீங்கள் சென்டம் எடுக்கலாம். அதோடைய இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ. ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பயோ பாட்டனியில் லிவிங் வேர்ல்டு ஃபஸ்ட் லெசனில். ஸோ ஃபஸ்ட் லெசன்லேருந்து அப்படியே பார்த்துட்டு வருவோம். ஸோ நமக்கு குவார்டர்லி எக்ஸாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது யூஸ் ஆகாது. அடுத்து வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு இது யூஸ் ஆகும். நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் எக்ஸாமில் சென்டம் வாங்கணும், அதுதான் இதோடைய எய்மு. ஸோ அப்போ இன்றைக்கி டே ஒன் பார்க்குறோம். இது டே ஒன்லேருந்து ரெகுலராக டே வைஸ் வந்துக்கிட்டே இருக்கும் question. So day two, day three, day four, day five அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இன்றைக்கான one mark question. So first match the following. So இங்கே athlete foot, diphtheria, rabies, amoebic dysentery. So இது என்ன டிசீஸ் அப்படின்றதுக்கான ஒரு மேட்ச் the following. அப்போ அத்லெட் ஃபுட் அப்படின்றது ஃபங்கல் டிசீஸ். அத்லெட் ஃபுட் அப்படின்றது என்னது? Fungal disease. Diphtheria அப்படின்றது பாக்டீரியல் டிசீஸ். ரேபிஸ் அப்படின்றது வைரல் டிசீஸ். அமீபிக் அப்படின்றது புரோட்டோசோயிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கு ஃபங்கல் டிசீஸ், பிக்கு பாக்டீரியல் டிசீஸ், ரேபிஸ்க்கு வைரல் டிசீஸ், டிக்கு protozoic disease. Second match the following இதுவும். ஸோ இங்கே green sulphur bacteria, purple sulphur bacteria, purple non sulphur bacteria, archaebacteria. So இந்த மாதிரி ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே க்ரீன் சல்ஃபர் பாக்டீரியா அப்படின்றது குளோரோபியம். ஸோ க்ரீன் சல்ஃபர் பாக்டீரியான்றது என்னது? குளோரோபியம். பர்பிள் சல்ஃபர் பாக்டீரியாத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்க குரோமேஷியம். பர்பிள் நான் சல்ஃபர் பாக்டீரியாக்கு எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்கா ரோடோஸ்பைரில்லம். ஆர்கி பாக்டீரியாக்கு எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்கா மீத்தனோ பாக்டீரியம். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிளை பேஸ் பண்ணி இந்த மேட்ச் the following கொடுத்துருக்காங்க.
அடுத்து question number three, which one of the following is not a characteristic features of cyanobacteria? அப்போ which one of the following is not the characteristic features of cyanobacteria? சைனோபாக்டீரியாவுடைய characteristic features இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. They are multicellular. அது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி செல்லுலார் கிடையாது. அப்போது they form colonies, காலனிஸை ஃபார்ம் பண்ணும். They form bloom, wall algal bloom அப்படின்னு சொல்லுவோம், வாட்டர் ப்ளூம் அப்படின்னு சொல்லுவோம். வாட்டர் ப்ளூமை ஃபார்ம் பண்ணும். In polluted water bodies they can fix atmospheric nitrogen. அதே மாதிரி சைனோபாக்டீரியான்றது அட்மாஸ்பியரிக் நைட்ரஜனை ஃபிக்சேஷனும் பண்ணும். ஆனால் அது மல்டி செல்லுலார் கிடையாது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? Not the characteristic features of cyanobacteria. அப்போது அது கிடையாது. So answer option A. Next question number four, approximate number of capsomere in T M V. T M V அப்படின்றது டொபக்கோ மொசைக் வைரஸ். அப்போ அதோடைய அப்ராக்சிமேட் நம்பர் எவ்வளோ அப்படின்னா கேப்சோமியருடைய approximate number two thousand one thirty அப்படின்றது தான் அதோடைய அப்ராக்சிமேட் நம்பர். அடுத்தது fusion of both morphologically and physiologically dissimilar gamete. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக நமக்கு த்ரீ கொஷின் வரும் இதில். அனைசோகேமி, ஐசோகேமி, அனைசோகேமி, ஊகேமி அப்படின்னு த்ரீ வரும். அப்போ ஐசோ அப்படின்னா சேம். அப்போது மார்ஃபாலஜிக்கலி ஃபிசியாலஜிக்கலி சிமிலர் கேமிட்டாக இருந்தால் அதுக்கு ஐசோகேமின்னு பேர். அப்போ மார்ஃபாலஜிக்கலி ஃபிசியாலஜிக்கலி டிசிமிலர் கேமிட்டாக இருந்தால் அதுக்கு என்ன பேர்? அனைசோகேமி அப்படின்னு பேர். அதான் அங்கே கொடுத்துருப்பேன். So fusion of both morphologically and physiologically dissimilar gamete called anisogamy. Next question number six, the integral phage D N A is called. இங்கே இன்டெக்ரல் பேஜ் டிஎன்ஏக்கு என்ன பேருன்னா ப்ரோபேஜ் அப்படின்னு பேர். ஸோ இந்த கொஷின் எதில் வரும்னா லைட்டிக் சைக்கிள், லைசோஜெனிக் சைக்கிள்னு வரும். ஸோ இதில் லைசோஜெனிக் சைக்கிளில் ஸோ இப்படி ஒரு பாக்டீரியா இருக்கும். இந்த பாக்டீரியாக்குள்ளே வந்து என்ன பண்ணுன்னா இந்த பாக்டீரியா பேஜ் உள்ள டிஎன்ஏவை இன்சர்ட் பண்ணிவிடும். உள்ள ஆல்ரெடி இந்த பாக்டீரியாவுடைய டிஎன்ஏ இருக்கும் அண்ட் பிளாஸ்மீட் இருக்கும். அந்த பிளாஸ்மீட்டோட போயிட்டு சாரி இந்த டிஎன்ஏவோட பாக்டீரியல் டிஎன்ஏவோட போயிட்டு மெர்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னா ப்ரோபேஜ் அப்படின்னு பேர். ஸோ இதுதான் கொடுத்துருப்போம். The integral phage D N A is called prophage அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து which one is called as the biological puzzle? எதை வந்து பயாலஜிக்கல் பசில் அப்படின்னு சொல்கிறோன்னா virus. Virus is a biological puzzle. So இன்றைக்கான டோட்டலாக செவன் ஒன் மார்க் கொடுத்துருக்கேன். அடுத்து two mark, three mark, five mark question. So first question வந்து பார்த்தீங்கன்னா இது புக் பேக் கொஷின். நம்ம ஏன்னா ஃபஸ்ட்டு புக் பேக்கை தரோவாயிடணும், அதுக்கு அடுத்து தான் இன்டீரியர் போகணும். அப்போ ஃபஸ்ட்டு புக் பேக்கில் எது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷினோ அது கொடுத்துருக்கேன். Differentiate homoeomerous and heteromerous lichen. Homoeomerous லைக்கனுக்கு ஹெட்ரோமெரஸ் லைக்கனுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட், இது ஒரு two mark question, very very important, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். அடுத்து write the distinguish feature of Monera. So இது வந்து பண்ணாக்கா த்ரீ மார்க் கொஷின், இதுவும் புக் பேக்கில் இருக்கிற கொஷின், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். ஸோ இந்த கொஷினுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா இது செப்பரேட்டாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. புக் பேக்கில் வந்து பண்ணாக்கா ஃபைவ் கிங்டம் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா ஃபைவ் கிங்டமாக பிரிச்சிருப்போம். அந்த ஃபைவ் கிங்டமில் ஃபஸ்ட்டு மொனிரா.
புரோட்டிஸ்டா, ஃபங்கை, பிளான்டே, அனிமாலியான்னு பிரிச்சிருப்போம். அப்போ அந்த மொனிராக்கான காலம் படிக்கிறீங்க இல்லையா, அந்த மொனிராக்கான காலமு இதுக்கு முன்னாடி ஒரு காலம் வரும், அந்த கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு காலம் மட்டும் எழுதுனீங்க அப்படின்னாக்கா இதுக்கான ஆன்சர் சரியாக போயிடுச்சு. அப்போ நீங்கள் இதுக்கு செப்பரேட்டாக படிக்க தேவையில்ல, ஆல்ரெடி ஃபைவ் கிங்டம் கிளாசிஃபிகேஷன் படிக்கிறோம், அதுவே நீங்கள் எழுதுனா போதும். அடுத்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய இன்னொரு question, give a general account on lichen. லைக்கனை பற்றின ஒரு ஜென்ரல் அக்கௌண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து இப்போ இன்டீரியர் கொஷின். இன்டீரியரில் ரிப்பீட்டடாக நமக்கு கேட்கக்கூடிய கொஷின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா what is வீரியான் அப்படின்னா டிஃபைன் வீரியான், ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு important two mark question interior. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் கொஷின் நம்ம பார்க்கறதுல ஃபஸ்ட்டு இன்டீரியர். இதுக்கு முன்னாடி பார்த்த த்ரீ கொஷினும் புக் பேக். அடுத்து write the importance of mycorrhiza. So இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மைக்ரோரைசாக்கான டெஃபினிஷனும் படிக்கணும், ப்ளஸ் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மைக்ரோரைசாவும் படிக்கணும். அப்போ இதுக்கு ஒரு டூ மார்க்கு, இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மைக்ரோரைசாக்கு ஒரு த்ரீ மார்க்கு, இது ரெண்டும் சேர்த்து நமக்கு ஃபைவ் மார்க் கொஷினாக கேட்பாங்க. Very very important question. So நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மைக்ரோரைசா மட்டும் த்ரீ மார்க்கில் கொடுத்துருக்கேன். அப்போ டெஃபினேஷன் வந்து பண்ணால் நான் இன்னொரு நாளைக்கு கொஷினாக கொடுக்குறேன். ஸோ நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பார்க்குறது மட்டும் இல்லை, இது ரெகுலராக படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஈஸியாக நமக்கு பயாலஜியில் லெவன்த்து பயாலஜியில் சென்டம் வாங்கலாம். All the best, thank you.